இளையல் மேனி அதில் அழகிய தோகை உள்ளோ உள்ளம் தோகையினால் கண்ட உறவு கொண்டேன் ஆசையினால் உறவு கொண்டேன் ஆசையினால் எனக்கு உண்டே அருணக்கூறுகள் மலராடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் எத்தனோரு குற்றம் காணலாம், குறை காணலாம். குற்றம் என்பது நீக்கி குறை என்பது கைகொண்டு உங்கள் வீட்டு பிள்ளைகள் தவறு செய்துவிட்டால் எப்படி மன்னிப்பீர்களோ அதே போல எங்களையும் என்ன செய்த நடிகர்கள் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய பிறப்பழப்பிடத்திற்கு ஆசைப்படுகிறேன். ஆனால் நாங்கள் தூர்தேசம் அஸ்தாபுரத்து ஆண்டு வரும் குந்துமாதேவிக்கு பாண்டு மன்னனுக்கு ஜனனமாகிய தருமர், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட நாங்கள் ஐந்து பஞ்ச பாண்டவர்கள். தூர்தேசத்திலே ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் நாங்கள் பிறந்தோம். தூர்தேச அஸ்தாபுரத்திலே தூர்தேசம் அஸ்தாபுரத்திலே பிறந்து சூரியதேசம் அஸ்தாபுரத்திலே வில்யுத்தம், யானையேற்ற, குதிரையேற்ற போன்ற பயிற்சிகளை கற்று தூர்தேசம் அஸ்தாபுரத்தை சீரோடும் சிறப்போடும் ஆட்சி புரிந்து வந்தோம். அப்பொழுது அப்படி தூர்தேசம் அஸ்தாபுரத்தை ஆண்டு வரும் தருவாயிலே எங்களுடைய பெரிய தந்தையார் மகன் துரியோதனன், துச்சதனன், சகுனி, ஜல்லி என்று சொல்லப்பட்டு நூத்தி ஒரு பேர்கள் அக்கிரம சேனை படைத்தவர்கள். அந்த நூத்தி ஆறு பேர்களை என்ன அவர்கள் செய்தார்கள் தெரியுமா? இந்த ஐந்து வந்த பாண்டவர்களுக்கு பகுதி நாடு, நமது நூத்தி ஏழு பேருக்கு பகுதி நாடா என்று சொல்லி இந்த பாண்டவர்கள் கூட்டம் நாட்டில் இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்த பாண்டவர்களை எப்படியாவது நாட்டை விட்டு காட்டுக்கு ஓட்ட வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டு வாழ்ந்து வந்தார்கள் துரியோதன கூட்டம். அப்பொழுது அந்த துரியோதர்கள் செய்யாத கொடுமைகள் செய்தார்கள். எப்படி என்றால், இந்த பாண்டவர்கள் ஐவரும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, எப்படியாவது வனவாசம் ஓட்ட வேண்டும் என்று திட்டம் தீட்டி வாழ்ந்து வந்தார்கள். அந்த துரியோதன கூட்டங்களை எங்களை செய்யாத கொடுமைகள் செய்தார்கள். எப்படி என்றால், நடக்கும் மனிதனில் நச்சு முல்லை நாட்டினான், குடிக்கின்ற தண்ணியிலே கொடிய நஞ்சை கலந்தான், போகும் தளத்திலே போய் குழிகளை வெட்டி வாழ்ந்து வந்தான் பாவி துரியோதனன். அப்பொழுது அப்பொழுது அங்கு ஆபத்து பாண்டவன் பரந்தாம கிருபையால் நாங்கள் தப்பி பிழைத்தோம். அது மட்டுமல்லாமல் அந்த துரியோதனன் என்ன செய்தான், கொடுமைகளை இன்னும் என்று செய்தான் தெரியுமா? அந்த நாட்டில் ஒரு பளிங்குமா மண்டபம் கட்டி வைத்து தந்திர விஷயமாக நம்ம அண்ணன் தம்பி ஐவரையும் தந்திர விஷயமாக விருந்துக்கு வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்திருந்தான் பாவி துரியோதனன். சரி என்று சம்மதித்து நாங்கள் ஐந்து பேருமும் அந்த நாட்டுக்கு பளிங்கமா மண்டபத்துக்கு விருந்துக்கு சென்றிருந்தோம். அங்கு சென்று விருந்தருக்கும் விருந்து அருந்துவிட்டு ஓய்வெடுக்கும் நேரத்திலே அந்த துரியோதனன் பாவி துரியோதனன் அண்ணன் தர்மபூபதியில் எச்சரித்தான். என்னவென்று தெரியுமா?
பொழுதுபோக்காக இருக்கட்டும் என்று சொல்லி பகடையாடுவோம் சூதாடுவோம் என்று பாவி துரியோதனன் எங்கள் அண்ணன் தர்ம பூபதியிடத்திலே பாவி துரியோதனன் எச்சரித்தான். அப்பொழுது அங்கே அண்ணவன் நடத்திலே ஓய்வெடுக்கும் நேரத்திலே முதல் முதலாக நாடு நகரங்களை வைத்த அண்ணமிடத்திலே பகடை ஆடிடும். அப்பொழுது பகடை ஆடும் பொழுது அந்த பாவி துரியோதனன் எங்களை பகடை ஆட்டத்தில் தோற்கடித்தான் பாவி துரியோதனன். அப்பொழுது அங்கே அது மட்டுமல்லால் சூதாடுவோம் என்று பாவி துரியோதனன் எச்சரித்தான். சரி என்று என் அண்ணன் தர்ம பூபதி தம்பிமார்களை நான்கு பேர்த்தி அண்ணமிடத்திலே பந்தயமாக வைத்து சூதாடினோம். சூதாடும் பொழுது அந்த பாவி துரியோதனன் எங்களை சூதினாலும் தோற்கடித்து விட்டால் பாவி துரியோதனன். அப்பொழுது அங்கே பகடையில் தோர்த்தவர்கள் பனிரெண்டு வனவாசமும் சூதுனால் தோர்த்தவர்கள் ஒவ்வொரு வனமும் ஐங்காவனம் சென்று வரும் என்று தெரிவித்தான். அது மட்டுமில்லாமல் எங்களை ஐவருக்கு மனைவியாக இருந்த பத்தினி துரோபதியை பாரா சபையில் விட்டு துயிலோருக்கு மானபங்கம் செய்தான் பாவி துரியோதனன். அப்பொழுது அங்கே துயிலோருக்கு மானபங்கம் செய்தான். அப்பொழுதெல்லாம் எங்களுடைய ஆபத்து பாண்டவன் பரந்தாமன் கிருபையாலே துயில் கொடுத்து காப்பாற்றினார்கள். அப்பொழுது அந்த பாவி துரியோதனன் என்னவென்று எச்சரித்தான் தெரியுமா? பகடையில் தோர்த்தவர்கள் பனிரெண்டு வனவாசமும் சூதுனால் தோத்தவர்கள் ஒவ்வொரு வனமும் ஐங்காவனம் சென்று வர வேண்டும் என்று பாவி துரியோதனன் எச்சரித்தான். அப்பொழுது வனவனமாகவே திரிந்தோம். பதினெண்டு வனம் முடிந்து பதிமூணாவது வருடம் வன வனத்திலே மனிதர் கண்களுக்கு தெரியாமலே வாழ வேண்டும் என்று பாவி துரியோதனன் எங்களை எச்சரித்தான் பாவி. அப்பொழுது அங்கே வனத்தில் உள்ள காய்கனிகளை பறித்து சாப்பிட்டுக் கொண்டு காலங்கழித்து பதிமூணாவது வருடம் வனத்தில் உள்ள மனிதர் கண்களுக்கு தெரியாமலே வாழ்ந்து வந்தோம். பதினான்காவது வருடம் பாரத போர் நடக்கும். அந்த பாரத போரிலே பதினெட்டு நாள் பாரத போரிலே நீங்கள் வெற்றி அடைந்து விட்டால் நீங்கள் இப்போ காண்டிவன் வைத்துக்கூடிய காண்டிவனை பூமியில் ஒன்று நாள் எவ்வளவு இடம் கொள்கிறதோ அந்த இடத்தை தானமாக தருகிறோம் என்று பாவி துரியோதனன் எச்சரித்தான். அப்பொழுது அங்கே இப்படி வனவனமாக திரிந்து வனத்தில் உள்ள காய்கனிகளை பறித்து சாப்பிட்டுக் கொண்டு காலங்கழித்து வருகிறோம். இந்த வனத்திலே இருப்பதா மீண்டும் தூரி தேசம் அஸ்தாபுரி நாடு செல்வதா ஒன்றுமே தெரியவில்லையே. அப்படி இருக்கும் தருவாயிலே இந்த அண்ணனுக்கு தேவைப்பட்ட காய்கனிகளை சேகரிப்பதற்காக அடுத்த வனத்திற்கு வந்தேன். இப்பொழுது காய்கனிகளை சேகரித்துக் கொண்டு அண்ணர் இருக்கக்கூடிய இடமாகப்பட்டது பர்ணகசாலை செல்ல வேண்டும். இந்த வனத்தில் உள்ள காய்கனிகள் நாம் சேகரித்துக் கொண்டு அண்ணர் தர்ம பூபதிக்காக காய்கனிகளை சேகரிக்க வந்தேன். இப்பொழுது காய்கனிகளை சேகரித்துக் கொண்டு அண்ணர் இருக்கக்கூடிய இடமாகப்பட்டது பர்ணகசாலை சென்று வருகிறேன். போய் வருகிறேன். இப்பொழுது அண்ணருக்கு தேவைப்பட்ட காய்கனிகள் எல்லாம் சேகரித்து வருகிறேன். போய் வருகிறேன். ஆ மாங்கலியா தேங்கலியா மாங்கலியா தேங்கலியா மச்சமுள்ள கழிவகையா
ஆங்கனிய தேங்கனிய மற்றமுள்ள கனிவகையா
கனிவகையும் சேகரித்து நான் கனிவாகையும் சேகரித்து இப்ப கண்டிவனும் தானந்த
கனிவகையை சேகரித்த காண்டிப வழி நடந்த நடந்த
மாங்காளி தேங்காய் மச்சமுள்ள கனிவாகையா மாங்காளியும் தேங்கானியா மச்சமுள்ள கனிவாகையா கனிவாகையும் தானே அடித்து கண்டிவாழும் தானாடே கனிவாகையும் தானே அடித்து கண்டிவாழும் தானாடே அண்ணாரையும் தேடி அர்ஜுனாலும் தானாடே மகளியா தேங்களியா மச்சமுள்ளோ கனிவகையா மகளியா தேங்களியா இப்போ மச்சமுள்ளோ கனிவகையா கனிவகையும் தானெடுத்து நான் தான் காண்டி போனோம்.
தான் நடந்தேன்.
சேகரித்து நானோ காட்டி வழி நடந்து
அன்னரையும் தேடி எல்லாம் நான் தான் அர்ஜுனானு தான் நடந்தேன்.
அண்ணலைகளோ தேடியதான் நானோ ரஞ்சனானோ வழி நடந்து.
மாங்கலியா தேங்கனியா மச்சமில்ல கனிவகையா
ஏ மாங்கனியா பெண்மணியா மச்சமல்ல கொடிவகையா
கனிவகையும் தான் எடுத்து காண்டிவானும் தான் நடந்தேன்.
கனிவகையை சேகரித்து காட்டி வழி நடந்து
ஒட்டல்ல பெருநடையா ஓடிவார் அர்ஜுனானே,
ஓட்டமில்ல பெருநடையா ஓடி வர காட்டி வரும்
ஒட்டல்ல பெருநடையா ஓடிவார் அர்ஜுனானே.
பெருநடையா ஓடி வர அர்ஜுனனும்.
இப்பொழுது இந்த வனத்தில் உள்ள காய்கனிகள் நாம் சேகரித்து விட்டேன். இப்பொழுது அன்னர் இருக்கக்கூடிய இடமாகப்பட்டது பர்ணகசாலை பக்கமாக செல்ல வேண்டும். அன்னரை தேடி செல்கிறேன், போய் வருகிறேன். நான் இப்பொழுது நான் அன்னர் இருக்கக்கூடிய இடமாகப்பட்டது சென்று வருகிறேன், போய் வருகிறேன். பர்ணகசாலை தள்ளி தேடி பாத்திவானும் தானா
பர்ணசாலை தன்னை பாடி பார்த்திவானோ வழிநடந்து
பர்ணகசாலை தன்னை தேடி பாத்திவானும் தானா
பர்ணசாலை தன்னை பாடி பார்த்திவானோ வழிநடந்து
அன்னாரையும் தேடி தான் அர்ஜுனாலும் தானா
அண்ணாரைய
அன்னாரையும் தேடி தான் அர்ஜுனாலும் தானானந்தே.
நிறைய ஏதோ
பர்ணசாலை தேடி நான் தான் பார்த்திவானோ தானந்தே.
பர்ணசாலை தன்னடினாரோ பார்த்திவானோ வழிநடந்து
பர்ணசாலை தன்னை தேடி நான் தான் பார்த்திவானோ தானந்தே.
பர்ணசாலை தன்னடினாரோ பார்த்திவானோ வழிநடந்து
பலமுடந்தா மனக்கடந்து நான் தான் வருகிறேனே என்ன செய்ய.
காண்டிவரோ
நான் மனமுழந்தோ மனங்கடந்து நான் தான் வருகிறேன் என்ன செய்ய.
வனமாய் கடந்தீனாரோ பரணி வாழ்வு செய்ய
பர்ணசாலை தன்னை தேடி பார்த்திவானும் தான் நடந்தேன்.
பர்ணசாலை தன்னநாடி பார்த்திவானோ வழிநடந்து
ஒட்டல் நல்ல பெருநடையா ஓடிவார் அர்ஜுனானே,
ஓட்டமில்ல பெருமனையால் ஓடி வரும்.
ஒட்டல் நல்ல பெருநடையா ஓடிவார்
ஓடி வர வேண்டி வரும்.
ஆ போ, கொடுங்க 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 பேசுங்க பேசுங்க.
திறமையான இந்த கலைஞரை பாராட்டி இந்த கலைமங்கல மேடையில் நடத்தி கொண்டிருக்கிற பேர் தெரியவில்லை, இருந்தாலும் வந்து ஒரு திறமையான கலைஞர் என்பதை நான் மனதில் பாராட்டி இவருக்கு ஐநூற்றி ஐநூறுரூவாய் அன்பளிப்பு அளித்து வாழ்த்துகிறேன்.
ம்
நன்றி.
ம் கொடுங்க.
சூப்பராக இருந்தது, சந்தோஷம்.
அன்புக்குரிய பாசத்துக்குரிய உயிரில் மேலான அருமை அண்ணன் என் மீது பாராட்டி என்னையும் பாராட்டி அருமை அண்ணன் சந்தோஷ் அண்ணன் அவர்கள் எனக்காக ஐநூறு ரூபாயை அன்பு பரிசாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பாக வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு இந்த ஆண்டவனுடைய அருள் பெற்று, சிவன் சக்தியுடைய அருள் பெற்று, இந்த மந்தையில் வாழ்கின்ற தெய்வத்தினுடைய அருள் பெற்று என்றைக்கு ஒரு நோய் நொடி இல்லாமல் அன்னவர்களும் அன்னொரு குடும்பத்தார்களும் பட்டி மாடு தொட்டி பிள்ளை கும்பத்து பால் குறையாமல் வாழ வேண்டும் வளர வேண்டும் சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கடந்த வணக்கம், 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 வணக்கம்.
ம்
இப்பொழுது அண்ணனுக்கு தேவைப்பட்ட காய்கனிகளை சேகரித்துக் கொண்டு பர்ணகசாலை பக்கம் வரும்பொழுது என் அண்ணனும் மாயக்கண்ணன் என்னை பற்றி தகாத வார்த்தைகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
பே பேசு.
அர்ஜுனனா பெண்ணேச உடையவன், வேடுமனம் கொண்டவன். ஆத்து மணலை எண்ணினாலும் அர்ஜுனன் மனைவிமார்களை எண்ண முடியாது.
வீடு பத்தாது.
அன்னவனா வடகையிலிருந்து செல்வது ஒருபோது முடியாது கண்ணா, முடியாது. மோசமான போகவே முடியாது. தவத்திற்கு செல்ல வேண்டுமானால் அர்ஜுனன் ஒருவனால் தான் முடியும் முடியும் கண்ணா. எப்படி முடியும்? அவனால் செல்லவே முடியாது. அப்படியா? ஆமாம், பார்ப்போம். ஆகட்டும்.
கம்முட்டு உண்டு.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. அண்ணனுக்கு தேவைப்பட்ட காய்கனிகளை சேகரித்துக் கொண்டு பர்ணகசாலை பக்கம் வரும் பொழுது என் அண்ணரும் என் அண்ணர் தர்மபூபதியும் மாயக்கண்ணன் என்னை பற்றி தகாத வார்த்தைகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னவென்று, அந்த துரியோதனை வெல்ல வெல்லும் என்றால் கர்ணனும் நாளொன்று நெல்லைப்பாலை கொடுத்து ஒரு நாகபாசக்கனை வளர்த்து வருகிறான். எதற்காக? குறிப்பாக அர்ஜுனனை கொல்வதற்காக ஒரு நாகபாசக்கனை வளர்த்து வருகிறான். அந்த நாகபாசக்கனை வெல்வதாக இருந்தால் நீலவண்ண பளிங்குப்பற செல்ல வேண்டும். தொண்ணூத்தோடு கம்பத்தை ஒன்று அருபூஜை குருபூஜை செய்து ஈசன் இடதுகளுக்கு முப்பக பாசுபர ஆஸ்திரத்தை பெற்று வந்தால் அந்த துரியோதனை வெல்லலாம், இழந்த நாட்டை பெறலாம் என்று மாயக்கண்ணன் எடுத்துச் சொல்ல, நாங்கள் ஐவரில் யார் சென்று சடமணி தரித்து சன்னாசி உருவம் போல வட கைலங்கிரி நீலவண்ண பளிங்குப்பாறை சென்று தொண்ணூத்தோடு கம்பத்து ஒன்று அருபூஜை குருபூஜை செய்து ஈசன் இடதுகளுக்கு முப்பக பாசுவர ஆஸ்திரத்தை பெற்று வருவது என் அண்ணர் தர்மபூபதி கேட்க, அதற்கு மாயக்கண்ணன் எடுத்துச் சொல்கிறார். அதற்கு என்னவென்று சொல்கிறார் தெரியுமா? உன்னுடைய தம்பி அர்ஜுனன் ஒருவனால் தான் சென்றால் முடியும், அண்ணவனால் தான் ஈசனை பார்க்க முடியும், ஈசன் இடதுகளுக்கு முப்பக பாசுவர ஆஸ்திரத்தை பெற்று வர முடியும் என்று எனது மாயக்கண்ணன் எடுத்துச் சொல்ல அதற்கு தர்ம பூபதி சொல்கிறார். எப்படி என்றால், அர்ஜுனன பெண் ஆசை படைத்தவன், வேடி பணம் கொண்டவன், உருளுக்கு சிலை எழுந்திருந்தாலும் ஆனா பெண்ணா என்று அவிழ்த்து பார்க்க முயற்சி உள்ளவன். அன்னவனா வடகைலிங்கிரி சென்று நீலவண்ண பழங்கிப்பால சென்று தொண்ணூத்தோடு கம்பத்தை ஊன்றி அருபூஜை குரு பூஜை செய்து ஈசன் இடதுகளுக்கின்ற முப்பக பாசுவர் ஆஸ்திரத்தை பெற்று வருவது அண்ணவளை ஒரு காலமும் முடியாது என்று அன்னர் தர்ம பூபதி என்னை பற்றி தகாத வார்த்தைகள் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன், எதற்காக என்னை பற்றி தகாத வார்த்தைகள் பேசிக் கொண்டிருக்கிறார்? இப்பொழுது அண்ணர் மீது கோபித்துக் கொண்டு வட கைலங்கிரி சென்று நீலவண்ண பழங்கிப்பாறை சென்று தொண்ணூத்தோடு கம்பத்தை ஊன்றி அருபூஜை குரு பூஜை செய்து ஈசனை பார்த்து ஈசனை இடதுகளுக்கு முப்பக பாசுவர் ஆஸ்திரத்தை பெற்று வந்து அந்த துரியோதனை வென்று இழந்த நாட்டை தூரி தேசம் அஸ்தாபுரி நாடு சென்று சிம்மாசனம் வந்து செங்கோல் விழித்து ஆட்சி புரிந்து வர வேண்டும். இப்பொழுது அன்னர் மீது கோபித்துக் கொண்டு வட கைலங்கிரி நீலவண்ண பழங்கிப்பாறை சென்று வருகிறேன், போய் வருகிறேன். அண்ணா, என்னை பற்றி தகாத வார்த்தைகள் பேசிக் கொண்டு விட்டாய் அல்லவா? உன் மீது நான் கூட பிறக்கவில்லையா? என்னை எதற்காக இப்படி ஒரு வார்த்தை தகாத வார்த்தைகள் பேசிவிட்டாய்? இப்பொழுது உன் மீது கோபித்துக் கொண்டு வடகலிங்கிலே நீலவண்ண பழங்கிப்பாறை சென்று வருகிறேன். நான் போய் வருகிறேன். அண்ணன் மீது கோபித்துக் கொண்டு வடகைலங்கிரி சென்று வருகிறேன், போய் வருகிறேன். பெண்ணாசை உலகன்று பெண்ணாசை உலகன்று அன்னர் பெருமாள் முன்ன சொன்னதாலே இப்ப அன்னர் மீது கோபமாகி அர்ஜுனன் வழக்கே ஏகினே. ஆ ஆ.
அர்ஜுனா மலை.